என்ன பண்ணாலும் முடி கொட்டுதா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா? நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்பு இல்லை சீயக்காய் கூட இந்த ஒரு பொருளை மிக்ஸ் பண்ணாலே போதுங்க, உங்கள் முடி கொட்டுற பிரச்சனை சரியாகி உங்கள் தலைமுடி அடர்த்தியாக வளர ஆரம்பிச்சிடும். என்னன்றதை பார்க்குறதுக்கு முதல்ல இந்த வீடியோ பிடிச்சிருந்துக்கோ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கிறேன். மஞ்சக்கரு சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஸ்மெல் முடியில் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் தனியாக அதை மாதிரி செப்ரேட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து உங்கள் தலைமுடிக்கு தேவையான அளவுக்கு ஷீக்கா இல்லை ஷாம்பு எடுத்துக்கலாம். மைல்டான ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஹேர் டேமேஜ் ஆகிறது ரொம்பவே தடுக்கும். ஷீக்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. ஷீக்கா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நான் தண்ணி எடுத்து நல்லா கலக்கிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் கட்டி முட்டி இல்லாமல் உங்களுக்கு நல்லா லூஸாக ஃப்ரீயாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த அளவுக்கு தண்ணியாக ஆகிடும். யூஸ்வலாக நம்ம ஷாம்பு அல்லது வெறும் ஷீக்கா மட்டும் போட்டு குளிக்கிறத விட இந்த முட்டையோட வெள்ளைக்கரு சேர்ந்து நீங்கள் குளிக்கும்போது உங்களோட முடிக்கு தேவையான அளவுக்கு புரோட்டீன் சக்தி கிடைக்கிறதுனால முடி நல்லாவே வளரும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் குளிக்கும் போது இந்த ஷாம்பு மிக்ஸோ இல்லை இந்த ஷேக்கா மிக்ஸோ எடுத்து தலையில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் போல் தலையில் விட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் எப்போ தலை குளித்தாலும் செஞ்சு பாருங்கள். உங்கள் முடி கொட்டுற பிரச்சனைக்கு யூஸ்வலாக நம்ம ஷாம்பு தேய்க்கும் போது பண்ணுற தப்பு என்னென்னா, டேரெக்டாக ஷாம்புவை தலையில் அப்ளை பண்ணுவோம் இல்லையா? அதை மாதிரி அப்ளை பண்ணக்கூடாது. ஸ்கேல்பில் வந்து அதிகம் வந்து கெமிக்கல் இருக்கக்கூடிய நீங்கள் ஷாம்பு அப்ளை பண்ணுறதுனால முடி கொட்டி வழுக்க விழ சொட்டை விழ கூட வாய்ப்பு இருக்குது. உங்கள் முடி உதிர்வுக்கு அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். நீங்கள் முட்டையோட வெள்ளைக்கருவு சேர்க்கலைனாலும் சரி, உங்களோட ஷாம்புவை நீங்கள் தனியாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி உங்கள் தலைமுடிக்கு தேய்ங்க. மறக்காமல் இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக செம்ம ரிசல்ட்டு கொடுக்கும்.